ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? வரலட்சுமி விரதம் இன்றைக்கி ரக்ஷபந்தன் அடுத்தடுத்த நாள் வருது. ஸோ எல்லோருக்கும் வரலட்சுமி விரதம் மற்றும் ரக்ஷபந்தன் நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டுத்துக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்குது. பெரும்பாலும் வரலட்சுமி விரதம் வந்து பெண்கள் கடைப்பிடிக்கிறாங்க. ஸோ பெரும்பான்மையான வழிபாட்டு முறைகளை ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக பண்ணுறாங்க எல்லா மதத்துலேயுமே. ஏன்னா அவங்க இயல்பாகவே அவங்களுக்கு வந்து பக்தி அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இந்த வரலட்சுமி விரதமும் பெண்கள் கடைப்பிடிக்கிறாங்க. குறிப்பாக திருமணமான பெண்கள் தன்னுடைய மாங்கல்ய பாக்கியம் பலை பலப்படணும், கணவன் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு செல்வ செழிப்போடு வாழணும், நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த வரலட்சுமி விரதம் கடைப்பிடிக்கிறாங்க. திருமணம் ஆகாத பெண்களும் நல்ல வரன் அமையணும் அப்படின்ட்டு இந்த விரதம் கடைப்பிடிப்பாங்க. இதோடைய புராண கதை படி பார்த்திங்கன்னா, சிவபெருமானே பார்வதி தேவிகிட்ட சொல்லி மகாலட்சுமி விரதம் கடைப்பிடிக்க சொன்னதாக, அதன் மூலமாக தான் முருகனுடைய அவதாரம் நடந்ததாக ஒரு கதை இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு பெண் ரொம்ப ஏழ்மையிலும் மகாலட்சுமியை வந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் கனவுல மகாலட்சுமி தோன்றி இந்த ஆடி வெள்ளியின் பொழுது விரதம் கடைப்பிடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி கடைப்பிடித்த விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றாங்க. ஸோ இதே வந்து வடநாட்டில் மகாலட்சுமி விரதம், இங்கே வரலட்சுமி விரதம் தென்னிந்தியாவில், அங்கே மகாலட்சுமி விரதம்னு க கடைப்பிடிக்கப்படுது. அது வந்து ஒரு வாரம் கழித்து, ஒரே நாளில் வரல, ஒரு வாரம் கழித்து வருது. அது ரெண்டு வாரம் இருக்குது அந்த ஃபங்க்ஷன். ஸோ வரலட்சுமி விரதம் வந்து நிறைய இந்து பண்டிகைகளில் இந்த விரதம் பூஜை இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கலசத்தை எடுத்துக்கிட்டு அந்த கலசத்துக்குள்ளே அரிசியோ அல்லது தண்ணியோ போட்டு அதில் விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் போட்டு இருப்பாங்க. தங்கம், வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள், மங்களகரமான பொருள், வாசனை பொருட்கள் இதையெல்லாம் போட்டு இருப்பாங்க. போட்டுட்டு அது மேலே தேங்காயை வச்சு அதில் அவங்க எந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணுறாங்களோ அவங்கள வர வைக்கிறதுக்கான மந்திரம் பண்ணுவாங்க. இது வந்து வரலட்சுமி விரதத்துக்கு வந்து அது மேலே ஒரு பாவாடை சட்டை போட்டு புடவை கட்டி அது மேலே வந்து அந்த மகாலட்சுமியுடைய உருவம் அந்த சிலையை வந்து வச்சு ஒரு சிலை மாதிரி அது தோற்றம் இருக்கும். ஸோ அதை வச்சு பூஜை பண்ணுவாங்க.
இதோடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அந்த கலசம் மொத்தத்தில் அந்த கலசத்தில் உள்ள எல்லாமே பஞ்ச தத்துவத்தினால் ஆனது. உள்ளே இருக்கிறதும் சரி கலசமும் சரி எல்லாமே சேர்த்து. அப்போ இந்த பஞ்ச தத்துவத்தினாலான உடல் இல்லையா, சாதாரண உடல், இந்த உடலுக்குள்ள மகாலட்சுமி வருவாளா? இப்போ இந்த உடல் இருக்குது, இந்த உடலுக்குள்ளே தான் என்னுடைய ஆத்மா வந்திருக்குது இல்லையா? தாயின் கர்ப்பத்தில் இதே உடம்பு ஒரு நான்கு மாத கருவாக இருக்குது, உயிரே இல்லாமல் நான்கு மாதம், முதல் நான்கு மாதம். அதுக்கு பிறகு தான் ஆத்மா, நான் எங்கேயோ தாத்தாவா பாட்டியாக இருந்திருப்பேன், அங்கே இறந்து அந்த ஆத்மா டக்குன்னு வந்து தாயின் கர்ப்பத்தில் இருக்கிற அந்த நான்கு மாத கருவுக்குள்ளே பிரவேசிக்குது. அதுக்கு பிறகு தான் அது பிரவேசமான உடனே கை கால்லாம் அசைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இங்கே முக்கியமாக சொல்ல வே வந்தது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற இந்த பஞ்ச தத்துவத்துக்குள்ளே ஆத்மா வருது. அந்த மாதிரி ஏற்கனவே இருக்கிற பஞ்ச தத்துவத்துக்குள்ளே லக்ஷ்மியோடைய ஆத்மாவை வர வைக்கிறது தான் அங்கே விஷயம். குடத்தில் அவங்க வரப்போகிறது கிடையாது, மனித உடலில் வர்றதை. ஏன்னா அது கடைசியில் மொத்தமாக வந்து ஒரு மகாலட்சுமி மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அதுக்குள்ளே ஆத்மாவை வந்து வர வைக்கிறோம். இதிலேருந்து என்ன ஒன்று நிரூபணமாகுதுன்னா, இதே பூமியில் மனித உடலில் மகாலட்சுமி ஆத்மா வராங்க அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அது எப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னா, அதுக்கு முன்னாடியே வீட்டை எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி அலங்காரம் பண்ணி அந்த ரங்கோலியெல்லாம் போட்டு அந்த இடமே ஒரு தெய்வீகமாக மாற்றிய பிறகே கலசத்தை வச்சு மகாலட்சுமியை வர வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பூமியே எப்போ வந்து அவ்வளோ தூய்மையாக மாறுகிறதோ, தெய்வீகமாக மாறுதோ, அப்போ தான் தெய்வீக குணம் நிரம்பிய மகாலட்சுமி இந்த பூமியில் அவதரிப்பாங்க அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ இது வந்து உண்மையில் நடக்கிறது. பட் பக்தியை பொறுத்த வரைக்கும் இதை பற்றிலாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருக்கும் ரகசியம், பட் யோசிக்க மாட்டாங்க. அதை அப்படியே வழி வழியாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்போ இறைவனுடைய ஞானம் இறுதியில் பிரம்மகுமாரிகள் மூலமாக கிடைக்கும்போது தான் இதுக்கெல்லாம் இதுதான் அர்த்தம். அதேமாதிரி வேதங்கள்லையும் சொல்லப்பட்ட கதைகளுக்கு எல்லாம் இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களுக்கு சொல்லவும் முடியுது. ஸோ மகாலட்சுமி அந்த கலசத்தில் மந்திரம்லாம் சொல்லி ஆவாகனம் பண்ணி அவங்களுடைய வேண்டுதலை வந்து பிரார்த்தனையாக பண்ணுவாங்க. இதே முறைப்படி தான் தென்னிந்தியாவிலும் நடக்குது, வட இந்தியாவிலும் நடக்குது. வெவ்வேறு நாளாக இருந்தாலும் ஒரு வாரம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த பண்டிகைகள்லாம் ஒரு விஷயத்தை வந்து மிக தெளிவாக எடுத்துரைக்குது. கொஞ்சம் யோசித்தாலே அதை புரிஞ்சிக்க முடியும்.
இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தாலும் எல்லாம் ஒரே இடத்துல இருந்து வந்தவங்க. மொழி வாரியாக, இன வாரியாக, இடத்தின் வாரியாக பிரித்து நம்மை பிளவுபடுத்துறது வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய அரசியல். அரசியலுக்காக, ஏன்னா மக்களை பிரிவுபடுத்தினா தான் அரசியலை பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதற்காக தான் இது நடக்குதே தவிர மற்றபடி பாருங்கள், அங்கே இருக்கிற அதே விஷயம் அதே நீங்கள் வடநாட் இது யூடியூப்பில் மகாலட்சுமி பூஜான்னு பாருங்கள், இங்கே வரலட்சுமி விரதம்னு பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரியே பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி எல்லா பண்டிகையுமே ஸோ அங்கேருந்து வந்தவங்க தான் நாம் அப்படிங்கிறது இதன் மூலமாக நிரூபணமாகுது. ஏன்னா கடவுள் சொல்கிறதே வந்து இந்த பூமி ஐந்தாயிரம் வருடம் முன்பு சொர்க்கமாக பாரத பூமி தான் இருந்தது. பாரதம்ன்றது இவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது, டெல்லி சார்ந்த பகுதி மட்டும்தான், மற்றது எல்லாமே கடலுக்கு அடியில் தான் இருக்கும், எந்த கண்டமும் இருக்காது. ஸோ அப்படி தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் அந்த பாரதத்தில் வாழ்ந்தவர்களை தான் இன்றைக்கி நாம் தெய்வங்கள்னு வழிபடுறோம். அதில் பிரதான தெய்வம் தான் லக்ஷ்மியும் நாராயணனும். கரெக்டாக சொல்லணும்னா மகாராஜா மகாராணியாக இருப்பாங்க சொர்க்கத்தில். ஏன்னா அது ராஜ்யம், கிங்டம் ஆஃப் ஹெவன் கிறிஸ்டின்ஸ் கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படி ராஜ்யம் செய்த செஞ்சு இருந்தவர்கள் இப்போ எங்கே போனாங்க? அது ஒரு பெரிய கேள்வி இல்லையா? ஏன்னா இங்கே அவங்க வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு நிறைய கதையெல்லாம் வேறு இருக்குது. ஆனால் இப்போ எங்கே போயிட்டாங்க அப்படின்னா எங்கேயும் போகல, மறுஜன்மம் எடுத்து எடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் சொர்க்கமாக இருக்குது, அங்கே எந்த பாவமும் நடக்காது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழித்து இதே பூமி நரகமாகுது. காரணம் அவங்களே பாவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் கோயிலில் வந்து அந்த ஆபாச சிலைகள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அப்படி இருந்தவர்கள் கீழ் நோக்கி விழ ஆரம்பிக்கிறாங்க காமத்தில். அப்போ தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பாவம் அதிகமாகி அதிகமாகி ஐந்தாயிரம் வருடத்தின் இறுதியில் இன்றைக்கி நாம் பார்க்குற உலகமாக மாறிடுச்சு. எங்கே போயிட்டாங்க அந்த லக்ஷ்மி நாராயணன்? வேறு யாரும் இல்லை, அனைத்தையும் இழந்திருக்கிற நீங்களும் நானும் தான் சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதைகள் அப்படின்னு நமக்கு ஞாபகம் இல்லை இல்லையா? அந்த ஞாபகம் அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் கடைசியில் இறைவன் வரார், சிவபெருமான். செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். உண்மையிலே ஆத்மாக்களாக நாமே பூமியில் பிறகிறதுக்கு முன்னாடி அங்கே தான் இருக்கிறோம். இதுதான் ஆத்மாக்களுடைய உலகம், பரலோகம், பரந்தாமம் இப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இறைவன் நம்மள மாதிரி தாயின் கர்ப்பத்தில் பிறக்கல, டைரெக்டாக ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசிக்கிறார். நீங்கள் கரெக்டாக சொல்லணுன்னா இந்த மகாலட்சுமி விரதத்தில் அந்த கலசத்துக்குள்ளே வர வைக்கிறது கூட உண்மையில் அது மகாலட்சுமியை கூட குறிக்காது, சிவனைத்தான் குறிக்கும். ஓகே, மகாலட்சுமியை குறிக்கும். கர்ப்பத்துக்குள்ளே அது வந்தால் கர்ப்பத்தில் இல்லாமல் டைரெக்டாக இருக்கிற ஒரு உடலுக்குள்ளே வர்றது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அது சிவபெருமானைத்தான் குறிக்கும். கடவுள் அவரை தான் பரமபிதா அல்லா அப்படின்னு எல்லா மதத்திலும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவர் தான். அவர் இப்போ ஞானத்தை கொடுத்து மீண்டும் நம்மளை மகாலட்சுமி ஆக்குறார். ஸோ நாராயணனும் லக்ஷ்மியும் கடவுள் கிடையாது. அப்படி நம்மை மாற்றுகிற சிவபெருமான் தான் கடவுள். ஸோ அதுதான் அந்த கதையிலே பாருங்கள், பண்ணுறது மகாலட்சுமி பூஜை. மகாலட்சுமி நாராயணன் வந்து வைணவர்கள் வழிபடக்கூடிய கடவுள். ஆனால் அங்கே பார்வதி தேவி கிட்ட வழிபட சொல்கிறாரு சிவபெருமான். பார்வதி தேவி யார் அப்படின்னா, ஆத்மாக்களாகிய நாம இப்போ கடவுள் கொடுக்குற ஞானம் என்ன, உங்களை ஆத்மான்னு வந்து பரமாத்மாவாகிய என்னை நினைவு செய்யுங்க. ஆத்மா பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது, அதை தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் பண்ணுது. அதை மறந்து உடல் உணர்வில் வந்து தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தின் வசப்பட்டு நிறைய பாவம் செஞ்சு அனைத்தையும் இழந்துட்டோம். இப்போ ஆத்மான்னு உணர்ந்து சிவபெருமானை நினைக்கணும். எதற்கு? மகாலட்சுமி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்போ பார்வதி தேவியை மகாலட்சுமி நினைத்து விரதம் இருக்க சொன்னார் அப்படின்னு கதையில் சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியாக ஆகணும்ட்டு. ஆனால் நினைக்கிறது சிவபெருமானைத்தான் நினைக்கிறோம். ஏன்னா உடல்ன்ற உணர்வில் வந்தது தான் பிரச்சனை. உடல்ன்றதே மறந்து இறைவனை நினைக்கணும். அவருக்கும் உடம்பு கிடையாது, நம்மளும் உடம்பு அப்படிங்கிறத உடம்பு நாம் கிடையாது, ஆத்மா தான் நாம். ஆனால் இப்போ உடல்னு ஒன்று எனக்கு இருக்கிறதையும் மறந்து என்னை நினைவு பண்ணுங்கன்ற, இறைவனை தவிர எதுவுமே நினைவு இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சொர்க்கத்தில் அனைத்தும் இருக்கும், அழகு இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், அளவற்ற செல்வம், தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்போம்னா யோசிச்சு பாருங்கள், அனைத்தும் நமக்கு கிடைக்குது. மகாலட்சுமியாகவே உங்களை மாற்றுறது ஞானம், மகாலட்சுமி கிட்ட பூஜை பண்ணுறது பக்தி. ஸோ பக்தர்களுக்கு ஞானத்தை எடுத்தால் மகாலட்சுமியாகவும் அவங்க ஆக முடியும். அதே மாதிரி இப்போ ரக்ஷபந்தன், இன்னைக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரக்ஷபந்தன். அது நம்ம நமக்குமே பெருசாக கொண்டாடாட்டினா கூட ஒரு விஷயம் தெரியும், ராக்கி கட்டுவாங்கன்ட்டு. ஸ்கூலு காலேஜெல்லாம் பார்த்திங்கன்னா ராக்கி கட்டுறதுக்காக பெண்கள் வருவாங்க, ஆண்கள் ஓடுவாங்க. ஸோ இப்படி இருக்குது அப்படின்னா ராக்கி கட்டிட்டா அண்ணன் அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் ஜென்ரலாக வந்து சகோதரி சகோதரனுக்கு ராக்கி கட்டுவாங்க வடநாட்டில். யாருக்கு வேணாலும் கட்டலாம், பட்டு சொந்த அண்ணன் அல்லது தம்பிக்கு வந்து கண்டிப்பாக கட்டுவாங்க. ஸோ யாருக்கு கட்டினாலும் அது சகோதரன் சகோதரி உறவுன்னு அர்த்தம். அப்போ வந்து அங்கேயும் இதே மாதிரி ஒரு பூஜை பண்ணுற மாதிரியே தான் அவங்களும் காலையில் குளிச்சுட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அண்ணனுக்கு பூஜை பண்ணுவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அண்ணனுக்கு எப்படி சாமிக்கு ஆரத்திலாம் எடுப்பாங்களோ அந்த மாதிரி அண்ணனுக்கு பூஜை பண்ணி அண்ணனுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு ராக்கி கட்டுவாங்க. அண்ணன் வந்து காசு அல்லது கிஃப்ட்டு இதெல்லாம் கொடுப்பார். ஸோ அண்ணன் தங்கி அண்ணன் தங்கை உறவை வந்து பலப்படுத்துறது.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதற்கு முன்பு இது இப்படி கிடையாது. எப்படி இருந்துச்சுன்னா, பூசாரிகள், பிராமண பூசாரிகள் இருக்கிறாங்களே, அவங்க தான் ராக்கி கட்டுவாங்க. பூசாரிக்கு இவங்க கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இது இதுக்கு கதை கூட இருக்குது, நிறைய கதை இருக்குது. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரன் வந்து அசுரர்களை எதிர்த்து சண்டை போடுறான், ஆனால் ஜெயிக்க முடியல. அப்போ விஷ்ணு இந்திரன் கிட்ட, சாரி இந்திரனுடைய மனைவி சச்சி கிட்ட இந்த ராக்கி கயிறு கொடுக்கிறார். அதை போய் சச்சி போய் இந்திரனுக்கு கட்டுறாங்க. உடனே அவர் ஜெயிச்சிடறார். ஆக்சுவலாக வரலட்சுமி விரதத்துலேயும் நோன்பு கயிறு கட்டுவாங்க, ஒன்பது முடிச்சு போட்டாரும் நோன்பு கயிறு, ரெண்டுமே ஒரே விஷயந்தான். ராக்கி கயிறும் சரி, நோன்பு கயிறும் சரி. அப்போ அடுத்தது இன்னொரு கதை இருக்குது. மகாவிஷ்ணு அதே மாதிரி பலி சக்கரவர்த்தியோட சண்டை. முதல் கதையிலும் பலியோட தான் இந்திரன் சண்டை போட்டு ஜெயிக்க முடியாமல் இருக்கிறார். இங்கே மகாவிஷ்ணு பலியை ஜெயிச்சிடறார். ஜெயிச்சோடனே பலி வந்து, நீங்கள் புராண கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இறக்கும்போது ஒரு வேண்டுதல் வைப்பாங்க கடவுள்கிட்ட, என் கூடவே இருக்கணும் அப்படின்ட்டு. சரின்ட்டு அவர் ஒத்துக்கிறாரு. லக்ஷ்மிக்கு வந்து என்ன நம்மளை விட்டு கணவன் அங்கே இருக்கிறாரு அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, ராக்கி கயிறை எடுத்துகிட்டு போய் பலி சக்கரவர்த்தி கட்டி சகோதரன் ஆக்கிறாங்க. ஸோ கிஃப்ட்டு கொடுக்கணுமே, என்ன கிஃப்ட்டு நம் வேணும்னும் போது என் கணவனை அனுப்பிடுங்க வைகுண்டத்துக்கு நான் அனுப்பிடுறார். ஸோ இது ஒரு கதை. ஆக்சுவலாக இந்த அசுரர்கள் சிவபெருமானை பிடிச்சி வச்சாங்க, பார்வதி தேவியை பிடிச்சி வச்சாங்க, இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கும். இதில் வந்து விஷ்ணுவை பிடிச்சி வச்சுருக்கிறாங்கன்ட்டு. இதோடைய அர்த்தம் என்னென்னா, அசுரர்கள்னாலும் மனிதர்கள் தான், தேவதைகள்னாலும் மனிதர்கள் தான். தெய்வீக குணம் நிரம்பி இருக்கும் பொழுது தேவதைகளாக இருந்த நாமளே தான் அசுர குணம் நிரம்பிய போது அசுரர்களாக மாறிடுறோம். ஸோ அப்போ தெய்வீக குணமுடைய விஷ்ணு மறுஜென்மம் எடுத்து எடுத்து அசுரராக மாறிட்டார் அப்படிங்கிறது தான் அசுரர்களோடவே இருக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ எப்போ மறுபடியும் வைகுண்டத்துக்கு வராரு பாருங்கள், அடுத்து சொர்க்கம் வரப்போகுது. இது காலச்சக்கரம். சொர்க்கம் முடிந்த நரகம், நரகத்தில் இருப்பவர்களை மீண்டும் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கான ஞானத்தை கொடுக்கத்தான் இறைவனே வரார். அப்போ என்ன சொல்கிறாரு, ஆத்மான்னு உணர்ந்து என்னை நினைவு பண்ண பண்ண காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்திலேருந்து உங்கள் புத்தி விலகும். ஏன்னா உடலை பார்த்தா தானே காமம் வரும், ஆத்மாவையே பாருங்கள். அதுக்கான பலம் வரணும்னா இறைவனை நினைக்க நினைக்க, இறைவன் கொடுக்குற ஞானத்தை கேட்க கேட்க தான் அது கிடைக்கும். அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் இந்த ஞானம் முரளி அப்படின்னு முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்க. ஸோ அப்போ யாரை பார்த்தாலும் ஆத்மான்னு தான் பார்க்கணும். கணவனை பார்த்தாலும் சரி, மனைவியை பார்த்தாலும் சரி, ஏன்னா இங்கே காமத்தை வெல்லணும். ஏன்னா சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும்போது மனைவி கர்ப்பமாவாள். அவ்வளோ பரிசுத்தமாக தான் அங்கே இருக்கிற அனைத்து குழந்தைகளும் பிறக்கும். ஆனால் தான் அவங்களை கோயில் கட்டி கும்பிட்றோம். இதோடைய நினைவாக இயேசுவும் அப்படி தூய்மையாக பிறந்தார் அப்படின்னு காட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த நோன்பு கயிறாக இருக்கட்டும், ரக்ஷபந்தன் கயிறாக இருக்கட்டும், ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். நான் தூய்மையாக இருப்பேன், வேறு யாரையும் இச்சையாக பார்க்க மாட்டேன். இதுதான் விரதமே, உண்மையான விரதம். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்திலிருந்து விரதம் இருக்கிறது, விலகி இருக்கிறதுன்னு அர்த்தம். அவங்க அதுக்கு பதில் சாப்பிடாம அந்த மாதிரி பக்தர்கள் எல்லைக்குட்பட்ட விஷயம் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்திரனுக்கு அவங்களுடைய மனைவி தன்னுடைய கணவன் கையில் தான் கட்டுறாங்க. அப்படின்னு அர்த்தம், இனி நான் காமத்தில் விழமாட்டேன் அப்படின்னு அந்த ராக்கி கட்டுறது. நோன்பு கயிறு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ நோன்புனாலும் விரதம் தான். ஸோ அப்போ இங்கே யுத்தமே அசுரனாக இருக்கிறதே இந்திரன் தான். ஸோ நாம தான் இப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீக குணத்தை எடுத்துகிட்டு வரணும், அசுர குணத்தை அழிக்கணும். அதுக்கு இறைவன் நினைவில் இருந்து காமத்தை வெல்வது தான் இங்கே உண்மையான யுத்தமே தவிர உண்மையிலே போய் ஸ்தூலமாக சண்டை போடுறது கிடையாது. ஸ்தூலமாக சண்டை போடுறவங்கள நம்ம கடவுள்னு வழிபடுவோமா? ஆனால் பக்தியில் அப்படி வெளிப்பட்டுருச்சு, என்ன பண்ணுறது? இதே அப்படியே முஸ்லீம் மதத்தில் ஜிஹாது, புனித போர் அப்படின்னு வந்துச்சு. நிஜமாகவே நடந்துச்சுன்னே எல்லா மதத்துலேயும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்மை புனிதமாக்குற போர் ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவை பார்த்து என்ன ஆனாலும் அமைதி மாறாமல் இருக்கிறது தான் இல்லையா? காமத்தினால் அமைதி போகும், கோபம் பற்று பேராசை அங்கிறதுனால அமைதி போகும். அப்போ நான் ஆத்மா, என்னுடைய உண்மையான க குணம் அமைதி. இதுதான் ஓம் சாந்தியோடைய அர்த்தமே. ஓம்னா ஆத்மா, சாந்தினா என்னுடைய குணம் அமைதி. ஸோ இது சதா நமக்கு நாமளே ஞாபகப்படுத்திக்கிறோம். அடுத்தது இறைவனுடைய குழந்தை. ஸோ இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். என்ன ஆனாலும், நின்னாலும், உட்காந்தாலும், நடந்தாலும் இறைவனுடைய நினைவு கட்டாகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா கட்டாகும் பொழுது தான் உடல் உணர்வு வரும். உடல் உணர்வு வரும்போது தான் அந்த நேரம் மாயை வந்து காமத்தை கொடுத்தாலோ கோபம் பற்று பேராசை அகங்காரத்தை கொடுத்தாலோ டக்குன்னு தூண்டப்பட்டு மறுபடியும் ஃபெயில் ஆகிடுவீங்க. அதுதான் இந்திரன் தோற்றுக்கிட்டே இருந்தான்றது. ஸோ எப்போ ஒரு வைராக்கியத்தோட ராக்கியை கையில் கட்டணும்னு அவசியம் இல்லை, இதை புரிஞ்சிட்டு ஃபாலோ பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கட்டுறவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லை, ஃபாலோ பண்ணுறவங்க கட்டுறதும் இல்லை. ஏன்னா ரக்ஷபந்தன் அப்படின்னா ரக்ஷா, ரட்சகர் அப்படின்னு சொல்கிறாங்களே, பாதுகாப்பவர்னு அர்த்தம். பந்தன்னா பந்தனம், பந்தனம்னாலே கட்டி போடுறதுன்னு அர்த்தம் இல்லையா? பந்தனம் எப்படி உங்களை காப்பாற்றும்? பந்தனத்துலேருந்து சுதந்திரமாகிறது தான் காப்பாற்றுறது. அப்போ கணவன் மனைவி அந்த காமம் பற்று இதெல்லாம் கட்டப்பட்டிருக்குல்ல, இல்லை நான் உன்னை சுதந்திரமாக்குறேன், நீ எனக்கு சகோதரன் தான் அப்படின்னு அர்த்தம். கடமையெல்லாம் செய்வீங்க, கணவன் மனைவி பார்த்துக்குவீங்க, அதெல்லாம் செய்வீங்க. காமம் பற்று இதில் இருந்தெல்லாம் விலகி சுதந்திரமாக இருப்பீங்க. அப்போ ஒரு சகோதரன் சகோதரியாக இருப்பீங்க. ஸோ கணவனை மனைவியை சகோதரன் சகோதரியாக மாற்றுவதே உண்மையிலே பாதுகாப்பான பந்தம். ஏன்னா பாதுகாப்பான உலகத்திற்கே நீங்கள் அப்போ தான் போகிறீங்க. இங்கே எங்கே பாதுகாப்பு இருக்குது? இல்லை உக்ரைன் போகிற பார்க்குறோம், பாலஸ்தீனை போகிற பார்க்குறோம், இப்போ இந்தியாவில் ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு எதிராகவே நிறைய செயல்படுறதை பார்க்குறோம். இந்த உலகமே துக்கம் நிரம்பிய உலகம் தான். இங்கேருந்து தப்பிச்சு நாம் சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு நாம் தூய்மையாக இருக்கணும். ஸோ அதுதான் நம்முடைய உலகம், நம்முடைய ராஜ்யம். இங்கே ராவண ராஜ்யம், அங்கே துக்கம்தான் இருக்கும் ஏதோ ஒரு விதத்தில். ஸோ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தூய்மையாக இருக்கணும், இறைவன் நினைவில் இருக்கணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மகாலட்சுமி விரதம்னு வடநாட்டில் இருக்கும் பொழுது ரெண்டு வாரம் கொண்டாடுறாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க வெளியில் சாப்பிடக்கூடாது, வெளியில் தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஆக்சுவலாக பிரம்மகுமாரிகளுக்கு வந்து அந்த நியமம் இருக்குது, வெளியில் சாப்பிடக்கூடாது, ரெண்டு வாரம் இல்லை, வாழ்நாள் முழுவதும் வெளில சாப்பிடக்கூடாது, வெளில தண்ணி குடி, தண்ணி ஓகே குடிச்சு தான் ஆகணும் இல்லையா? ஸோ மற்றவங்க கையால் சமைச்சதை சாப்பிடக்கூடாது. தண்ணி குடித்தால் கூட அது உங்கள் வீட்டிலே இருந்தால் கூட அதுக்கு திருஷ்டி கொடுத்துட்டு, அதாவது இறைவன் நினைவில் அதை பார்த்து தூய்மைப்படுத்திட்டு தான் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது எல்லாமே பண்ணணும். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஏன்னா அந்த உணவு தண்ணியில் வந்து அவர்களுடைய வைப்ரேஷன், அவங்க எந்த நேரமும் காமம் கோபம் இதை பற்றி சிந்தனையில் இருக்கிறாங்களே, இந்த சிந்தனை அவங்க வீட்டு சாப்பாடு, அவங்க சமைக்கிறது இதெல்லாம் தாக்கும். அதை சாப்பிடும்போது மீண்டும் உங்களுக்குள்ள அந்த குணம் வரும். ஏன்னா ஏற்கனவே உள்ளே இருக்குது, அதை அழிக்கிறதுக்கு தான் இறைவனை நினைக்கிறோம். இந்த நேரத்தில் அது வந்துடக்கூடாது. அப்போ பாருங்களேன், உணவில் இருக்கிற வைப்ரேஷனே உங்களை தாக்கும்னும் பொழுது சினிமாவெல்லாம் பார்க்குறீங்கன்னா டைரெக்டாகவே காமம் கோபத்தை தூண்டக்கூடிய விஷயம், அது உங்களை அழிக்கக்கூடிய விஷயங்கள். அதெல்லாம் பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள அந்த குணம் வரும். அந்த குணம் ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உங்களை அந்த அசுர குணத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை வரும், வெளிப்பட்டுடுவீங்க. அதனால் அனைத்தையும் இழந்துடுவீங்க. ஸோ நீங்கள் பார்க்குற சினிமா உங்களை பிச்சைக்காரனாக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ எச்சரிக்கையாக இருங்க. உண்மையான வரலட்சுமி விரதம், உண்மையான ரக்ஷபந்தனை கொண்டாடுங்கள். அனைவருக்கும் வரலட்சுமி விரதம் மற்றும் ரக்ஷபந்தன் தின நல்வாழ்த்துக்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.